பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து பணம் கொள்ளை. ஆளில்லாத வீட்டை நோட்டமிட்டு துணிகர செயலில் ஈடுபட்ட கொள்ளையர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே இடிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் மஞ்சுநாதன். பெங்களூருவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் மஞ்சுநாதன் வார இறுதியில் மட்டும் சொந்த ஊருக்கு வந்து செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். இதன் காரணமாக வார நாட்களில் இடிப்பள்ளி கிராமத்தில் உள்ள மஞ்சுநாதன் வீடு பூட்டிய நிலையிலேயே இருக்கும் என கூறப்படுகிறது. நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் மஞ்சுநாதன் வீடு பூட்டப்பட்டிருப்பதை கண்ட கொள்ளையர்கள் தொடர்ந்து நோட்டமிட்டு வந்துள்ளார்கள். இந்நிலையில் திங்கள் இரவு மஞ்சுநாதன் வீட்டிற்குள் புகுந்து கிடைப்பவற்றை சுருட்டிச் செல்லலாம் என கொள்ளையர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். இதையடுத்து நள்ளிரவு நேரத்தில் கைகளில் ஆயுதங்களுடன் மஞ்சுநாதன் வீட்டிற்கு வந்த கொள்ளையர்கள் கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்துள்ளனர். வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளின் பதிவை யதார்த்தமாக மஞ்சுநாதன் பார்த்தபோது வீட்டிற்குள் கொள்ளையர்கள் புகுந்துள்ளதைக் கண்டு பெரும் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக ஊரில் உள்ள தனது நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டு உதவிக்கு கோரிய நிலையில் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்துள்ளார் மஞ்சுநாதன். ஆனால் சம்பவ இடத்திற்கு போலீஸ் வருவதற்குள் கொள்ளையர்கள் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பெங்களூருவிலிருந்து வீட்டிற்கு திரும்பிய மஞ்சுநாதன் வீட்டில் சோதனையிட்டபோது 8000 ரூபாய் பணம் மட்டுமே திருடு போய் உள்ளதாக போலீசில் கூறியுள்ளார். வீட்டில் பதிவாகியுள்ள சிசிடிவி காட்சிகள், கைரேகை பதிவுகள் மற்றும் இதர தடயங்களை காவல்துறையினர் சேகரித்து முகமூடி கொள்ளையர்களை பிடிக்க விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். மேலும் போலீஸ் வருவதை நோட்டமிட்டு அந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் வெளியில் காத்திருந்து தகவல் சொன்னார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பூட்டியிருந்த வீட்டை நோட்டமிட்டு கொள்ளையர்கள் ஆயுதங்களுடன் வீடு புகுந்த சம்பவம் கிராம மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேர கண்காணிப்பை போலீசார் தீவிரப்படுத்த வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.